சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி செல்லப்பாண்டியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கோவத்தில் செல்லப்பாண்டியை நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. நீங்கள்லாம் ஒரு நல்ல அப்பாவாக இருந்திருந்தா எனக்கு அந்த சேது கூட கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டீங்க, என்னை நல்லா படிக்க வச்சிருப்பீங்க. இப்போ என் நிலமைய பார்த்தீங்களா? பெரிய வீட்டுக்கு நான் வாழ போகணும்னு நினச்சிங்களே, அந்த வீட்டில் நான் சேதுவை கல்யாணம் பண்ணிட்டு போய் என்னைக்காவது சந்தோஷமாக இருந்தேனா? மூணு நாலு மாதம் அந்த கார் செட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், என்னை யாரும் கண்டுக்கல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேது மனசு மாறி என்னை ஏற்றுக்கிட்டாருன்னு நினைக்கும் போது நீங்கள் சொன்ன பொய்யால் மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வந்து நிற்கிறேன். என் அம்மாவுக்கு ஒரு நல்ல வீட்டுக்காரராகவும் இல்லாமல், உங்கள் அம்மாவுக்கு ஒரு நல்ல பிள்ளையாகவும் இல்லாமல், எங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவாகவும் இல்லாமல் நீங்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு நல்லா பணம் தேவை, நல்ல வீட்டில் சாப்பிட்டுட்டு தூங்கணும், அது மட்டும்தானே உங்கள் எண்ணம். இதில் என் மாமனார் பேரை சொல்லி அங்கே இங்கேன்னு பணத்தை வாங்கி வச்சிருக்கிறீங்களே, எவ்வளோ தைரியம் உங்களுக்கு. உங்களை சொல்லி எந்த ஒரு எந்த பயனும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு மற்றவங்கள விட உங்கள் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். என் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரையும் நம்பி நான் ரொம்ப ஏமாந்துட்டேன். என் அப்பா எனக்காக நல்லது மட்டும்தான் செய்வாருன்னு நம்பி சேதுவை கல்யாணம் பண்ணேன். உங்களால் ஏமாந்தது மட்டும் இல்லாமல் என் புருஷன் இருக்கிற அந்த சேதுவும் அத்தனை பேர் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி பேசி என் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டான். என் வாழ்க்கையில் இனி யாருக்கும் இடம் கிடையாது. என் படிப்பு மட்டும்தான் எனக்கு கை கொடுக்க போகுதுன்னு நான் மாசமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு படிக்க முடிவெடுத்து இங்கே வந்தா இங்கே பார்த்தா நீங்கள் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கிறீங்க. ஏன்பா நீங்கள்லாம் திருந்த மாட்டீங்க? இன்னும் நான் எவ்வளோ தான் கேள்வி கேட்குறது? எனக்கே உங்களை பார்க்க பிடிக்கல, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நிற்க வச்சு செல்லப்பாண்டியை கேள்வி கேட்க செல்லப்பாண்டி மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி நிற்க அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் தமிழ் செல்வி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அங்கே ஓரமாக நின்று கவனிக்கிறாங்க. தமிழ் செல்வியும் சேதுவும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா இனி தமிழ் செல்வி சேது கூட சேர வாய்ப்பே இல்லை போலையே, இந்த தமிழ் செல்வி அப்படி தானே பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே கவனிச்சுட்டு இருக்க இங்கே வசந்தி தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, போதும் தமிழ், இதுக்கு மேலே நீ கோவப்படாத, நீ வேற மாசமா இருக்க, நீ வா அப்படின்னு சொல்ல, எங்கே வரணும், எதுக்கு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பேசுகிற, நான் உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன், உன் அப்பாவை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவரை நீ என்னைக்கும் நம்ப வேண்டாம், என்னை நம்பி தானே இந்த வீட்டுக்கு வந்த, நான் சொன்ன பொய்யால தானே உனக்கு இப்படி ஒரு நிலமை, நீ படித்து முன்னேறு, உனக்கு துணையாக நான் இருக்கேன்னு சொல்ல, வேண்டவே வேண்டாம், யாரும் எனக்கு உதவி செய்யவும் வேண்டாம், என்னை அவமானப்படுத்தவும் வேண்டாம், யாரை நம்பி அந்த பெரிய வீட்டுக்கு மருமகளாக போனனோ அந்த சேதுவால் நான் அவமானப்பட்ட வரைக்கும் போதும், நான் தனியாகவே இருந்து படித்து முன்னேறி எல்லாரும் முன்னாடி சாதிச்சு காட்டுவேன். அந்த சேதுவா என்னை தேடி வந்தாலும் கண்டிப்பாக அவனெல்லாம் நான் என்னைக்கும் என் வீட்டுக்காரனா ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னா என் என்னோட குழந்தைய கூட அவன் தன்னுடைய பிள்ளைன்னு ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறமா அவன்லாம் ஒரு அப்பாவா இருக்க தகுதி இல்லாதவன். கண்டிப்பாக ஒரு நாள் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்னை தேடியும் அவன் வாரிசை தேடியும் வருவான். அப்போ நான் பேசிக்கிறேன், அந்த சேதுக்கு நான் யாருன்னு புரிய வச்சுக்கிறேன் அப்படின்ற கோவத்தில் தமிழ் செல்வி வீட்டுக்கு போகிறாங்க.
தமிழ்செல்வி இங்கே வீட்டை விட்டு எங்கேயும் கிளம்பி போயிடுவாளோ அப்படின்ற பதட்டத்தில் வசந்தி தமிழ்செல்விக்கு சொல்லி புரிய வச்சுட்டு இருக்காங்க. இங்கே தெரிஞ்சவங்க மூலமாக கருப்புக்கு தமிழ்செல்வி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்கன்னு தெரிய வருது. அந்த தமிழ்செல்வி தன்னுடைய அப்பாவை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் சேது கூட இனி ஒன்று சேர்ந்து வாழ எந்த ஒரு வாய்ப்புமே இல்லைன்னு அந்த தமிழ்செல்வி மேற்கொண்டு டாக்டருக்கு படிக்க போகிறாங்களாமே அப்படின்னு கருப்புக்கிட்ட கேட்குறாங்க. ஏன் கருப்பு, சேது சொன்ன மாதிரி தமிழ்செல்வி உண்மையாகவே தப்பு பண்ணிட்டாங்களா? அதான் சேது தமிழ்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன்னு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களான்னு தெரிஞ்சவங்க எல்லாரும் கருப்பு கிட்ட கேள்வி கேட்க உடனே கருப்பு ரொம்ப கோவமா, போதும் போதும், அடுத்தவங்க வீட்டு விஷயத்துல ஏன் தலையிடுறீங்க? என் மாப்பிள்ளை சேது ஏதோ புரியாமல் இப்படிலாம் பேசிட்டான், கண்டிப்பாக தமிழ்செல்வி மேலே தப்பு இருக்க வாய்ப்பு இல்லை, சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறாங்க, இப்படி அடுத்தவங்களை பற்றி முதல்ல தப்பாக பேசுகிறத நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்க்கறதுக்காக ராஜாங்க வீட்டுக்கு போக சேது எப்பயும் போல தமிழ்செல்வி மேலே இருக்கிற கோவத்தில் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு கருப்பு, என்ன மாப்பிள்ள நீ ஏன் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க? தமிழ்செல்வி மேலே தப்பு இருக்காதுன்னு எனக்கே தெரியுது, ஆனால் நீ உன் வாரிசை சந்தேகப்படலாமா? தமிழ்செல்வி அப்படி எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு கேள்வி கேட்கலாமா? ஏன் மாப்பிள்ள நீ திருந்த மாட்டிக்கிற? உன் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் உன்னை சந்தேகப்பட்டாங்களே, அப்போ கூட தமிழ்செல்வி என் வீட்டுக்காரர் தப்பு செஞ்சிருக்க மாட்டாருன்னு உண்மையை நிரூபிச்சு உனக்கு துணையாக தானப்பா அந்த பிள்ளை நின்றுச்சு. ஆனால் நீ மட்டும் என்ன இப்படி தமிழ்செல்வியை சந்தேகப்பட்டு இப்படிலாம் பேசிட்ட? உன்னால் தெரிஞ்சவங்க எல்லாரும் அந்த கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி இனி உன் கூட வாழ மாட்டேன்னு டாக்டருக்கு படிக்க போதான், அது மட்டும் இல்லாமல் வேற எங்கேயோ போக போகிறாளாம்ப்பா, இந்த வீட்டை விட்டுட்டு போய் போனது மட்டும் இல்லாமல் வேற ஒரு ஊருக்கு போனால் அப்புறம் உன்னால் தமிழ்செல்வியை பார்க்க முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரவே முடியாது. வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் சாவித்திரியாலையும் தாமரையாலையும் வந்தப்போ கூட உன் அப்பா உன் அப்பத்தா எல்லாரும் உன் மேலே சந்தேகப்பட்டாங்க. உனக்கு சப்போர்ட்டாக இருந்தது தமிழ்செல்வி மட்டும்தானப்பா. அந்த பிள்ளைய பற்றி நீ யோசிக்காம இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும் உன் வாழ்க்கை நல்லா இருமா? நான் சொல்கிறத கேளு சேது, பேசாமல் தமிழ்செல்வியை போய் பாரு, பேசி ரெண்டு பேரும் ஒன்று சேருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு சொல்ல. மாமா இப்போதான் மாமா நீங்கள் நல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. தமிழ்செல்வி இந்த ஊரை விட்டே போகிறாளா? ரொம்ப சந்தோஷம், போகட்டும் போகட்டும். அது மட்டும் இல்லை, அந்த நம்ம அப்பாவுக்கு தெரிஞ்ச வக்கீலை வர வைக்கணும் மாமா. வக்கீல் வந்ததுக்கு அப்புறமா எனக்கும் தமிழ்செல்விக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு, தமிழ்செல்வி என்னை ஏமாத்தி செஞ்ச தப்புக்கு நான் தமிழ்செல்வி கூட வாழவே மாட்டேன்னு ஒரு டிவோர்ஸ்க்காக ஒரு டாக்குமெண்ட்டை அனுப்புனேன்னு வைங்களேன், அதுக்கப்புறமா தமிழ்செல்வி ஒரேடியாக என் வாழ்க்கையிலேருந்து போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு செய்து சொல்ல, மாப்பிள்ளை நீ செய்கிறது ரொம்ப தப்பு, தமிழ்செல்வி மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை உனக்கு இல்லையா? நீ இப்படிலாம் செய்ய வேண்டாம், நான் கண்டிப்பாக நம்ம வக்கீலை வர வைக்கவும் மாட்டேன், நீ இந்த மாதிரி ஒரு தப்பை மட்டும் செஞ்சிடாத. இப்போ வரைக்கும் அப்பத்தா உன்னோட அம்மா மோகனா ஏன் உன் அப்பா கூட தமிழ்செல்வியை பற்றி எதுவுமே தப்பாக பேசல, ஆனால் நீ மட்டும்தான் இப்படி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன மாமா சொல்கிறது? என் கூட வாழ அவளுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை, அவள் தான் வேணும்னு விரும்பி வீட்டில் உள்ளவங்களெல்லாம் எதிர்த்து கல்யாணம் பண்ணல, அதான் தமிழ்செல்வி என்னை ஏமாத்திட்டா மாமா. பேசாமல் அப்பா பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கணும், நிம்மதியாவது நான் வாழ்ந்திருப்பேன். இப்போ என் அப்பா முன்னாடி தலை குனிஞ்சு என்னை நிற்க வச்சுட்டால மாமா. இனி தமிழ்செல்வி எனக்கு வேண்டவே வேண்டாம். அதனால நான் வக்கீலை பார்க்க தான் போகிறேன், நோட்டீஸ் அனுப்ப தான் போகிறேன். அதுக்கு தமிழ்செல்வி பதில் சொல்லிட்டு என்னை பிரிஞ்சு போனால் போகட்டும். என்னை ஏமாற்றி அவமானப்படுத்தி தலை குனிய வச்ச அந்த தமிழ்செல்வி இனி என் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம். இத்தனை மாதம் தான் மாசமாக இருக்கிறதா சொல்லி நான் எம்புட்டு ஆசையாக எனக்குன்னு வாரிசு வரப்போகுது, என் அம்மாவே மறுபடியும் எனக்கு குழந்தையா வரப்போகிறாங்கன்ற சந்தோஷத்தில் இருந்தேன். அதெல்லாம் சொல்லி ஏமாத்துனா இப்போ மறுபடியும் மாசமாக இருக்காளாம். இதெல்லாம் நான் நம்பணுமா? நானும் அவளும் ஒன்று சேர்ந்து வாழவே இல்லையே மாமா. அப்புறம் தமிழ்செல்வி சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நான் எதுக்கு நம்பணும்? தமிழ்செல்வி கூட நான் வாழ மாட்டேன், இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சேது சொல்ல கருப்பு என்ன சொல்லனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அடுத்த நாள் இங்கே சேதுவும் அவங்க வக்கீலை போய் பார்க்குறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்லி இங்கே தமிழ்செல்வியை நான் விரும்பலை, தமிழ்செல்வி கூட வாழ விருப்பப்படலை, டிவோர்ஸ் கொடுக்கணும், அப் அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் அனுப்பி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வக்கீலும், தம்பி உங்கள் அப்பா கிட்ட இதை பற்றி ஒரு யோசனை கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் முடிவெடுக்கலாமே. உங்கள் வீட்டு மருமக தமிழ்செல்வி இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சால் அவங்க குடும்பமே தலை குனிஞ்சு நிற்கணும், யாரும் இந்த ஊர்லேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அந்த தமிழ்செல்வியோட குடும்பம் இருந்தா எனக்கு என்ன, இல்லைனா எனக்கு என்ன, நான் நினச்சது நடக்கணும். என்னை ஏமாத்தின தமிழ்செல்வி அவமானப்பட்டு நிற்கணும். என் துணை இல்லாமல் அவள் எப்படி டாக்டருக்கு படித்து முன்னேறி காட்டுறான்னு நான் பார்க்க வேண்டாமா? இவ டாக்டருக்கு படிக்கணுன்றதுக்காகவே என்னை ஏமாத்திருக்கா போல, அதெல்லாம் நடக்க விட மாட்டேன், அதனால் நான் சொன்னதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு சேது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம், அப்பத்தா, மோகனான்னு ரொம்ப மனசு வேதனையோடு இருக்காங்க. சேது இப்படி ஒரு முடிவெடுப்பான், யார் பேச்சையும் கேட்காம இப்படிலாம் செய்வான்னு எதிர்பார்க்கலையே, நம்ம வீட்டில் மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு அப்பத்தா ரொம்ப அழ ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் பார்க்குற இங்கே ஈஸ்வரிக்கும் சாவித்திரிக்கும் அவ்வளோ சந்தோஷம். இந்த தமிழ் செல்வி என்னவோ வீட்டை விட்டு போக மாட்டான்னு நினச்சோம், அவளே வீட்டை விட்டு போனா. இப்போ மறுபடியும் மாசமாக இருக்குன்னு சொன்னாலும் அதை யாரும் நம்பலை. இங்கே சேதுவும் இங்கே தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ வாய்ப்பு இல்லைன்னு டிவோர்ஸ்க்காக ஏற்பாடெல்லாம் செய்கிறான் சேது. இனி தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வர வாய்ப்பும் இல்லை, தமிழ் செல்வியால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. சீக்கிரமாகவே என் பையன் போஸை இந்த வீட்டுக்கு நான் கொண்டு வருவேன். அதே மாதிரி சேதுவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவேன். ராஜாங்கம் அவமானப்பட்டு நிற்கணும், இதெல்லாம் நடக்கும்ல அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இங்கே வக்கீல் மூலமாக அவங்க அனுப்பின நோட்டீஸ் இங்கே செல்லப்பாண்டி வீட்டுக்கு போகுது. உடனே செல்லப்பாண்டி, உங்கள் பொண்ணை செல்வியை இதில் கையெழுத்து போட்டு வாங்க சொல்லுங்க, பெருசாக கோர்ட்லேருந்து வந்திருக்கு போல, என்ன ஏதுன்னு தெரியலன்னு சொல்ல, உடனே செல்லப்பாண்டியும், ஏமா தமிழ் செல்வி, என் மேலே உள்ள கோபம் உனக்கு இருக்குன்னு தெரியும், ஆனால் என்னம்மா இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும், அப்படியே சொன்னாலும் என் மேலே உங்களுக்கு உண்மையான அக்கறை இருக்கா என்ன, நீங்கள்லாம் அப்பாவா இருக்க தகுதியே இல்லாதவங்க அப்படின்னு அந்த நோட்டீஸை வாங்கிட்டு உள்ளே போன தமிழ் செல்வியும் அது என்ன ஏதுன்னு படிச்சுட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க.
தமிழ்
உடனே உடனே வசந்தியும், தமிழ் செல்வி என்னாச்சு, யார் இதெல்லாம் அனுப்பியிருக்கிறதுன்னு கேட்க, வேற யாரு, ரொம்ப ஆசை ஆசையாக நான் பெரிய வீட்டில் வாழணும்னு அந்த சேதுவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல, அந்த சேது தான் என் மேலே நம்பிக்கை இல்லாமல் என்னை விட்டு பிரியணுன்றதுக்காக நான் ஏமாத்திட்டேன்னு சொல்லி என்னை டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு இப்படியெல்லாம் அனுப்பியிருக்காரு. இதில் நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா அதுக்கப்புறம் எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிரும்னு இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சது அந்த சேது தான். இப்போ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே. நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு என் படிப்பு உண்டுன்னு கவனமாக படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என் படிப்பையும் நிப்பாட்டிட்டு பெரிய வீட்டுக்கு மருமகளாக போகணும்னு உங்கள் ஆசைக்காக நான் அந்த சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ வாழ்க்கை இல்லாமல் வந்து நிற்கிறேன். என் அவங்க வீட்டு வாரிசை சுமக்கிற என்னையே அந்த சேது சந்தேகப்பட்டுட்டு இருக்கான். அவன் யார் முதல்ல என்ன டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு? அது மட்டும் இல்லாமல் அந்த சேது மேலே பெரிய தப்பு இருக்குன்னு தாமரை சொல்லி தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சப்ப கூட சேது மேலே தப்பே இருக்காதுன்னு உண்மையை நிரூபித்து சேதுவை தலை நிமிர வச்சேன். அதெல்லாம் மறந்துட்டு அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கேன். அதை பற்றி நினைக்காம என்னையே பிரியணும்னு நினச்ச சேதுவை நான் எதுக்கு சும்மா விடணும்? நான் அந்த சேதுவை பார்த்து கேள்வி கேட்டுட்டு வரேன். அது மட்டும் இல்லை, அவனோட ஒரு பொருள் என்கிட்ட இருக்குது, அதையும் கொடுத்துட்டு நான் கேட்குற கேள்விக்கு அவன் மட்டும் பதில் சொல்லலை, அப்புறம் அவனெல்லாம் சும்மா விட மாட்டேன். என் வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சது ஒன்று என் அப்பானா, இன்னொன்று அந்த சேது. ரெண்டு பேரை பார்க்கவும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைன்னு அனுப்பின அந்த நோட்டீஸை கையில் எடுத்துக்கிட்டு ரொம்பவே கோவமாக ராஜாங்கத்தோட வீட்டுக்கு கிளம்புறாங்க தமிழ்செல்வி. உடனே வசந்தியும், வேண்டாம் தமிழ், அங்கே போய் பிரச்சனை செய்யாத, அவங்கெல்லாம் பெரிய வீட்டில் உள்ளவங்க, உனக்கு தெரியும்ல உன் மாமனார் கோவப்பட்டா என்ன ஆகும்னு சொல்ல, அவர் கோவப்பட என்ன இருக்குது, நான் நியாயமாக உண்மையாக தான் இருக்கேன். என்ன சந்தேகப்படுற அந்த சேதுவை அவங்க திட்டாமல் அவ அவன் செய்கிறது தப்புன்னு சொல்லி புரிய வைக்காம இன்னும் என்னை தேடி வராமல் தானே இருக்காங்க. அந்த குடும்பத்தை நான் ஏமாத்துனதுக்கு எனக்கு இப்படி ஒரு நிலைமையா? சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினச்சி அந்த கார் செட்டில் நாலஞ்சு மாதம் தங்குனேனே, எனக்கு இப்படி ஒரு நிலைமையா? நான் ஒன்றும் சேது கூட வாழணும்னு நினைக்கல. சேது செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கொடுக்கறதுக்காக தான் நான் போகிறேன். இந்த டிவோர்ஸ் எல்லாம் என்ன, நானே இந்த டிவோர்ஸை கொடுக்க தயாராக இருக்கேன். ஏன்னா நான் படித்து முன்னேறணும், அதுக்கு யாரும் என் பின்னாடி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்கு கிளம்பி போக, ஒரு பக்கம் வசந்தி அழுதுகிட்டே தமிழ்செல்வி பின்னாடியே போகிறாங்க. செல்லப்பாண்டி நினைக்கிறாரு, நான் ஒரு நல்ல அப்பாவாக இல்லாமல் இருக்க, என் பொண்ணையும் படிக்க வைக்காம இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சதுனால தான் தமிழ்செல்வி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இனியாவது தமிழ்செல்வியை கண்டிப்பாக டாக்டருக்கு படிக்க வச்சு முன்னேற வைக்கணும், அப்போ தான் சேது தம்பி மனசு மாதிரி வந்து தமிழ்செல்வியை ஏற்றுப்பாரு. ஆனால் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை என்னாலேயே வந்துருச்சேன்னு கண் கலங்கி நிற்கிறாரு செல்லப்பாண்டி. ராஜாங்கத்தோட வீட்டுக்கு ரொம்ப கோவமாக தமிழ்செல்வி போனதை சேது பார்த்துட்டு கருப்பு கிட்ட சொல்கிறாங்க, என்ன மாமா இது, இவளாம் எதுக்கு இங்கே வந்திருக்கா? இவெல்லாம் எங்கள் முகத்தில் முழிக்கவே தகுதி இல்லாதவ, நல்லவளே இல்லை மாமா இந்த தமிழ் செல்வி. இவளை நம்பி நான் ஏமாந்தது போதாதா? முதல்ல தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே அப்பத்தாவும் செய்து கொஞ்சம் பொறுமையா இரு ராஜாங்கம், நீயும் பொறுமையா இருப்பா, தமிழ் செல்வி எதுக்கு வந்திருக்கான்னு கேட்போம் அப்படின்னு சொல்ல உடனே தமிழ் செல்வி பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் எதுக்கு இங்கே வந்திருக்க போகிறேன்? நான் என்னை விட்டு பிரியணும்னு சேது திட்டம் போட்டு இப்படி ஒரு டிவோர்ஸ் டாக்குமெண்ட்டெல்லாம் அனுப்பியிருக்காருல்ல, அதை பற்றி நியாயம் கேட்கறதுக்காக தான் வந்தேன். நான் ஒன்றும் இந்த வீட்டு பையன் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கல. ஏன்னா என்ன சந்தேகப்பட்டவரை நான் திரும்பி கூட பார்க்கக்கூடாதுன்ற ஒரு முடிவில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே சேதுவும் அப்புறம் எதுக்குடி இங்கே வந்த, அந்த பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டு கிளம்பி போயிட்டே இரு, இனி உன்னெல்லாம் நான் யோசிக்கவும் மாட்டேன், நீ என் மனைவியாக இருக்கவும் கூடாது, இந்த வீட்டுக்கு உன்னை மருமகளாக கூட்டிகிட்டு வந்தது என் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன், கிளம்பி போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அமைதியாக இருங்க, உங்கள் அப்பாவுக்காக தான் நான் பொறுமையாக நின்றுட்டு இருக்கேன், ஆனால் நீ என்னை சந்தேகப்படுறதுக்கெல்லாம் அமைதியாக நிற்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் உன் மனைவி இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா நான் நீ கட்டின அந்த தாலி மட்டும் எதுக்கு என் கழுத்தில் இருக்கணும் அப்படின்னு அந்த தாலியை தான் கையில் எடுத்து காமிக்கிறாங்க. உடனே இங்கே எல்லாரும் பேரதிர்ச்சியோட பார்க்க உடனே கருப்பு சொல்கிறாங்க, என்னம்மா தமிழ் செல்வி சேது தான் கோவப்படுறானா, நீயும் இப்படி பேசினா எப்படி? பெரியவங்களாம் பேசி எப்படியாவது உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைப்பாங்க, அது வரைக்கும் பொறுமையாக இருக்க மாட்டீங்களான்னு கருப்பு சொல்கிறாரு. எதுக்கு நான் பொறுமையாக இருக்கணும், எதுக்கு பொறுமையாக இருக்கணும்? என்னை நம்பாமல் சந்தேகப்பட்டு இந்த வீட்டோட வாரிசு சுமக்கிற என்ன தப்பாக பேசின இந்த ஆள் முன்னாடி நான்லாம் எதுக்கு பொறுமையாக இருக்கணும்? நான் டாக்டருக்கு படிக்க போகிறேன், எந்த ஒரு வாழ்க்கை எனக்கு நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சதோ அந்த வாழ்க்கையை நம்பி இனி இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன். அதனால நான் இந்த ஊரை விட்டே போய் நல்லபடியாக படித்து முன்னேறணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த சேது உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டு வாரிசுக்காக கண்டிப்பாக என்னை தேடி வருவான். அன்னைக்கு இவனெல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஏங்க நீ எல்லாம் என் புருஷன்னு சொல்ல நான் தான் அசிங்கப்படணும். ஏன் தெரியுமா? தாமரைக்கும் உனக்கும் பெருசாக ஏதோ தப்பு நடந்ததா சொல்லி இங்கே உங்கள் அத்தை சாவித்திரி பெரிய பிரச்சனை செஞ்சப்ப கூட வீட்டில் யாருமே உன்னை மதிக்கலை, உன்னை சந்தேகப்பட்டாங்க. ஏன் உன் அப்பா ராஜாங்கம் கூட உன்கிட்ட பேசாமல் இருந்தார். அப்போ கார்செட்டில் தங்கிட்டு இருந்த நான் மட்டும்தான் உனக்கு சப்போர்ட்டாக இருந்தேன். நீ செய்யாத தப்பை செஞ்சதா சொன்னவங்க முன்னாடி உன் மேலே தப்பு இல்லைன்னு உண்மையை நிரூபித்தேன். தப்பு செய்யாத உனக்கு நான் சப்போர்ட்டாக இருந்து உன்னை தலை நிமிர வச்சேனே. இப்போ நான் எந்த தப்புமே செய்யலை. ஆனால் நான் நல்லவ இல்லை, நான் கெட்டவ, நான் தப்பு செஞ்சேன்னு சொல்லி இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினியே, உன்னெல்லாம் நான் எதுக்கு புருஷனாக ஏற்றுக்கணும்? இத்தனை நாள் உனக்கு நல்லது செஞ்சேன், நீ நல்லா இருக்கணும்னு நினச்சேன். இனி நீ யாரோ நான் யாரோ, உன்னை பற்றி என்னைக்கும் நான் கவலைப்பட மாட்டேன். எனக்குன்னு என்னோட வயிற்றுல வளர்ற குழந்தை இருக்கு, அது போதும். அந்த ஒரே காரணத்துக்காக நான் முன்னேறி காட்டுவேன். நீ என் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க தான் போற, அவமானப்பட்டு நிற்க தான் போற. ஆனால் உன்னோட வாரிசுக்கே நீ அப்பான்னு கூட சொல்லாம அவ்வளோ நல்லா வளர்க்க போறேன். நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நீ எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறியா? இந்தா நீ கட்டின தாலி, இது எதுக்கு ஏன் கழுத்தில் இருக்கணும்? நானும் நீயும் பிரியணும்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் எனக்கு எதுக்கு அப்படின்னு சேது தமிழ்செல்வியை விரும்பி எல்லார் முன்னாடியும் கட்டின தாலியை கோவத்தில் தமிழ்செல்வி அந்த கழுத்துல இருந்து எடுத்து அப்படியே சேது கிட்ட கொடுத்துட்டு கோவமாக முறைக்கிறாங்க. போ போ, எவ்வளோ நாள் இப்படி பேசுகிறேன்னு பார்க்குறேன். நீ எல்லாம் தகுதி இல்லாதவ. அது மட்டும் இல்லாமல் தப்பு செஞ்ச உனக்கே இவ்வளோ தைரியம்னா எந்த தப்பும் செய்யாத நான் இந்த முடிவெடுத்தது சரிதானேன்னு கேட்குறாரு சேது. என்னது, நான் தப்பு செஞ்சேனா? உனக்கு அது தெரியுமா? என்ன நடந்ததுன்னு தெரியாம புரிஞ்சிக்காம பேசுகிற ஒன்னெல்லாம் நான் இனி கண்டுக்க போகிறதே இல்லை. ஆனால் இன்னொரு முறை நான் தப்பு செஞ்சேன்னு சொன்னேன், என் வீட்டுக்காரன்னு கூட பார்க்க மாட்டேன். எல்லார் முன்னாடியும் பலார்னு வெளுத்து வாங்கிடுவேன். ஏன்னா நீ கட்டின தாலியை உன்கிட்டயே கொடுத்துட்டேன். இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்ன தப்பாக பேச உனக்கு தகுதியும் கூட கிடையாது. அதனால உன் வேலையை நீ பாரு, படித்து முன்னேற வேண்டிய என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு அந்த நோட்டீஸை அங்கே எல்லார் முன்னாடியும் கிழிச்சிட்டு ரொம்ப கோவமாக அந்த தாலியவும் சேது முன்னாடி எடுத்து கொடுத்துட்டு அங்கேருந்து தமிழ்செல்வி பேச வேண்டிய எல்லாத்தையும் பேசிட்டு கிளம்ப உடனே மோகனாவும், தமிழ்செல்வி கொஞ்சம் பொறுமையா இருமா, இது உன்னுடைய வாழ்க்கைன்னு சொல்ல, ஆமாம் என் வாழ்க்கை தான், தனியாக இருந்து என் வாழ்க்கையில் முடிவெடுக்கணும்னு நான் நினச்சிட்டேன். இனியாவது நான் நினச்ச மாதிரி நல்லபடியாக படிக்கணும், என் வாழ்க்கை என்னோட பிள்ளைக்காக நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் யாரும் தலையிடாதீங்க. தலையிட உங்கள் யாருக்குமே எந்த ஒரு உரிமை இல்லை. ஏன்னா எந்த உறவும் வேண்டான்னு நானும் உங்கள் பையனும் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நான் எதுக்காக நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்? என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் கிளம்புறேன். சேது முன்னாடி நின்று பேசக்கூட எனக்கு பிடிக்கல. உங்கள் பையனை நல்லா பார்த்துக்கங்க. ஆனால் மறுபடியும் உண்மை தெரிஞ்சு வந்தா உங்கள் பையன் சேதுவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோவமாக பேசிட்டு தமிழ்செல்வி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் ராஜாங்கம் பதில் பேசாமல் இருக்கார். ஏன்னா தமிழ்செல்வி மேலே ராஜாங்கத்துக்கு நம்பிக்கை இருக்குது. சேது புரிஞ்சிக்காம தமிழ்செல்வியை சந்தேகப்பட்டாலும் கண்டிப்பாக இந்த வீட்டு மருமக தமிழ்செல்வி எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா. அவள் எங்கே வேணாலும் போய் நிம்மதியாக படிக்கட்டும். ஆனால் தமிழ்செல்விக்கு நான் எப்படியாவது உதவி செய்யணும். தமிழ்செல்வி டாக்டர் ஆகணும். சேதுவோட மனசையும் மாற்றி தமிழ்செல்வி சேதுவை ஒன்று சேர்த்து வைக்கணும். அது வரைக்கும் நான் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும்னு தமிழ்செல்வி சேதுவை அவமானப்படுத்தி பேசிட்டு வீட்டை விட்டு வெளியில போறதை பார்த்துட்டு பதில் பேசாம ராஜாங்கம் ரொம்பவே கண்கலங்கி நிற்கிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரியும் சாவித்திரியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறாங்க. எப்படியோ நாம நினைச்ச மாதிரியே சேதுவும் தமிழ்செல்வியும் ஒரேடியா பிரிஞ்சுட்டாங்க. தமிழ்செல்வி இனி இந்த வீட்டு பக்கம் வரவும் மாட்டா, சேதுவும் தமிழ்செல்வி வேணும்னு நினைக்க மாட்டான். இனி சீக்கிரமாவே நாம நினைச்சது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்க போகுதுன்னு ஈஸ்வரி சந்தோஷமா இருக்காங்க. தமிழ்செல்வி பேசின பேச்சால தலை குனிஞ்சு நிற்கிறாரு.
தலை.
குனிஞ்சு நிற்கிற சேதுவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு கருப்பு.